வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 119, வாழ்க்கை அனுபவ போதனை. திருமணம் கொள் வயதுடைய ஆண்கள் பெண்கள் தெளிவாக அவர்கள் இல்லறம் ஏற்பதன் முன் பருவத்தின் வேகத்தை அமைதியோடு பயன்படுத்தும் பொறுப்புணர்ச்சி பெறுவதற்கு இருவருமே உடல் நலத்தை எதிர்காலத்தில் எப்படி எவ்வித முறையாய் பாதுகாத்து வருவதெனும் வாழ்க்கை அனுபவங்கள் தம்மை வகையாய் போதிப்பார் வயதில் மூத்தோர். ஒரு ஆணும் பெண்ணும் திருமண வயதை அடைந்த பிறகு அவர்கள் திருமணம் செய்து கொண்டு இல்வாழ்வை துவங்குவதற்கு ஒரு மாதம் முன்னதாகவே அவர்களுக்கு இந்த இல்வாழ்வை எப்படி நடத்த வேண்டும், ஒருவருக்கொருவர் எப்படி விட்டு கொடுப்பது, சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்வது என்கிற பாடங்கள் எல்லாம் போதிக்கப்படும். அதனுடனேயே செக்ஸ் எஜுகேஷன் என்று சொல்லப்படுகிற இந்த பால் உணர்வு பற்றிய ஒரு அறிவும் கொடுக்கப்படும். சுகாதார மனோதத்துவ அடிப்படையில் இந்த அறிவு அவர்களுக்கு வழங்கப்படும் பொழுது அவர்களது பொறுப்பு அதிகரிக்கும். இல்வாழ்வை நடத்துவதற்கு உரிய ஒரு பக்குவம் அவர்களுக்கு வந்துவிடும். ஏன்னா இல்வாழ்வினுடைய அடித்தளம் என்பது ஆரோக்கியமான குழந்தைகள். அது மட்டுமல்ல, இவர்கள் அறிவில் உயரும் பொழுது இயல்பாகவே மக்கள் தொகை பெருகாமல் கட்டுப்படுத்தப்படும். எந்த ஒரு சமூகத்தினுடைய உயர்வு, சமூக நலன், அந்த சமூகத்தினுடைய அமைதி எல்லாமே அந்த குழந்தைகள் கையில் தான் இருக்குது. அப்போ பெற்றோர்கள் தங்கள் உடலையும் மனதையும் அக்கறையோடும் ஆரோக்கியத்தோடும் பேணி பாதுகாத்து வரும் பொழுது அவர்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் இயல்பாகவே நற்பண்புகளுடைய குழந்தைகளாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட குழந்தைகளை கொண்ட சமூகம் ஆரோக்கியமாகத்தானே இருக்கும். அதனால தான் பெரியவர்களை கொண்டு இந்த வாழ்க்கை அனுபவத்தை பாடமாக, போதனையாக திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பே அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் வழங்கப்படும் இந்த அறிவை கொண்டு அவர்கள் தங்கள் வாழ்வையும் உயர்த்தி கொள்வார்கள். அவர்களுக்கு பிறக்கப் போகும் குழந்தைகளும் அறிவில் உயர்ந்த குழந்தைகளாக இருப்பது இயல்பு. நன்றி. வாழ்க வளமுடன்.